விக்ரம் வேதா படத்தின் வெற்றிக்கு பிறகு புஷ்கர் காயத்ரி தம்பதி இணைந்து சுழல் வெப் தொடரை இயக்கியிருந்தனர். அமேசான் பிரைமில் வெளியான இத்தொடர் அதிக பார்வையாளர்களை கவர்ந்து மிகப்பெரிய வரவேற்பை பெற்றது. இதனைத் தொடர்ந்து தற்போது சுழல் டூ வெளியாகி நல்ல வரவேற்பை பெற்று வருகிறது. இதனிடையே புஷ்கர் காயத்ரி தம்பதி பிரபல யூடியூப் சேனலுக்கு அளித்த பேட்டியில் தனது முதல் படம் குறித்தும் சினிமாவிற்குள் வந்த அனுபவம் குறித்தும் தெரிவித்தனர். ஆர்யா, பூஜா, லால் ஆகியோர் நடிப்பில் வெளியான படம் ஓரம் போ. தமிழ் சினிமாவிற்கு வித்தியாசமான கதைக்களம் தான். பிளாக் காமெடி வகைகளை சார்ந்த படம் என்று குறிப்பிடலாம். இப்படத்தில் ரத்தம் இல்லை, சண்டை இல்லை, ஜாலியான ஒரு கதையை தான் புஷ்கர் காயத்ரி இணைந்து இயக்கியிருப்பார்கள். இப்படத்திற்கு கூடுதல் பலமே தியாகராஜன் குமரராஜாவின் எழுத்து மிகப்பெரிய பிளஸ் ஆக இருந்தது. இரண்டாயிரத்தி ஏழில் வெளியான இப்படம் எதிர்பார்த்த வெற்றியை பெறவில்லை. தமிழ் படத்தை தொடர்ந்து சிவாவிற்கு மிகப்பெரிய நம்பிக்கையாக வந்த படம் குவார்டர் கட்டிங். படத்தில் துளியளவும் சென்டிமெண்ட் என்பதே கிடையாது. ஒரு இரவில் நடக்கும் கதையாக இருந்தாலும் ஜாலியா கலகலப்பாக இருக்கும். ஆனால் அன்றைய காலகட்டத்தில் ரசிகர்களை பெரிதளவில் கவரவில்லை. வழக்கமாக தமிழ் படங்களில் வரும் கிளிஷே காட்சிகள் எதுவும் இல்லாமல் எல் காமெடி என்ற ஒரே ஒரு இலக்கை நோக்கி கதை பயணிக்க வைத்தது. சிவாவிற்கு வழக்கமாக கலாய்க்கும் கதாபாத்திரம் என்றாலும் இன்றைய தலைமுறைகள் அப்படத்தை கொண்டாடி வருகின்றனர். வாக் வாட்டர் கட்டிங்கில் கதை இருக்கா என்று கேட்டால் இதுல மெசேஜ் என்ன, ஏண்டா மெசேஜ் மெசேஜ் அலைறீங்க என்று ஒரே டயலாக்கில் முடிந்திருக்கும். விஜய் ரசிகர் என்ற போர்வையில் தன் நெஞ்சில் சுறா என பச்சை குத்தி கொண்டு சிவா பண்ணும் லூட்டிகள் கலக்கல் ரகம்தான். புஷ்கர் காயத்ரி இயக்கிய இரண்டு படங்களும் தோல்வியை தழுவினாலும் இன்றைக்கு ரசிகர்கள் அதிகம் விரும்பி பார்க்கும் படங்களில் வாக் வாட்டர் கட்டிங் இடம் பிடித்துள்ளன. சுழல் டூ வெப் தொடர் குறித்து பேசிய புஷ்கர் காயத்ரி தம்பதி வாக் வாட்டர் கட்டிங் படம் ஏன் ரசிகர்களை கவரவில்லை என்பதற்கான காரணத்தையும் தெரிவித்தனர். இரண்டாயிரத்தி பத்தில் தமிழ் சினிமாவில் வித்தியாசமான மக்களை ரசிக்கும் படங்களின் எண்ணிக்கை குறைவு, கமர்ஷியல் படங்களின் எண்ணிக்கை அதிகம், மாஸ் ஹீரோக்களுக்கான காலமாக இருந்தது. வாக் வாட்டர் கட்டிங் மட்டுமில்லை, ஓரம் போ படம் எடுக்கும் போது ரிஸ்க் தான் இருந்தது. இந்த படங்களை மக்கள் ரசிப்பார்களா, வெற்றி பெறுமா என்ற சந்தேகத்துடன் படத்தை இயக்கி இருந்தோம். ஒரு புது முயற்சி ட்ரை பண்ணுவோம் என்ற நோக்கம் இருந்தது. அடுத்தடுத்து படங்கள் ஓடவில்லை. இந்த படங்கள் கமர்ஷியலுக்குள்ளும் வராது, காமெடி படத்துக்குள்ளும் ஒட்டாது. அப்படி ஒரு படமாக தான் ஓரம் போ வாக் வாட்டர் கட்டிங் இருந்தது. பிளாக் காமெடி வகைகளை இன்று மக்கள் ரசிக்கிறார்கள் என்பது மகிழ்ச்சியாக உள்ளது என புஷ்கர் காயத்ரி தெரிவித்தனர். இந்நிலையில் அஜித்தை வைத்து ஒரு படம் இயக்க உள்ளதாக தெரிவித்துள்ளனர். அதாவது எங்களின் அடுத்த படத்தின் கதை தயாராக உள்ளது. மிகவும் தனித்துவமான இதுவரை எடுக்கப்படாத ஒரு சேனல், நகைச்சுவை, டிராமா, த்ரில்லர் என எதிலும் இந்த படத்தை அடக்க முடியாது. இந்த வருடம் அறிவிக்கப்பட்டு அடுத்த ஆண்டு ரிலீஸ் ஆகும் என தெரிவித்துள்ளனர். அஜித்துடன் பணியாற்ற ஆர்வமாக உள்ளது. ஆனால் இதுவரை எந்த படத்திலும் ஒப்பந்தமாகவில்லை என தெரிவித்தனர்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.